Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, யார் தடுத்தாலும் சரி, எந்த உறவு உன்னை விட்டு விலகி சென்றதோ அந்த உறவு உன்னிடமே திரும்ப வர ஆசைப்படுகின்றது. காரணம் என்னவென்று கேட்டால் நீயே கண்கலங்கி நிற்பாய் தங்கமே. நீ எந்த உறவை பிரிந்து இப்பொழுது அவதிப்பட்டு கொண்டு இருக்கின்றாயோ அந்த உறவின் மனதில் ஒரு மாற்றம் ஏற்பட்டு விட்டது. அவர் கூடிய விரைவில் உன்னிடம் வந்து சேரவும் போகின்றார். தான் செய்த தவறை அவர் உணர்ந்து விட்டார். இத்தனை நாட்களாக நான் செய்த தவறுக்கு எனக்கு தண்டனை தாருங்கள் அப்பா என்று என்னிடம் மன்னிப்பும் கேட்டுவிட்டார் தங்கமே. இனி யார் தடுத்தாலும் சரி, அந்த உறவு உன்னை விட்டு விலகி செல்லாது என்ற தீர்க்கமான முடிவை அவர் எடுத்து விட்டார். யார் உன்னை விட்டு சென்றாலும் நீ அழுது கொண்டு இருந்தாயோ அதே உறவை உன்னை தேடி வரும்படி நான் செய்துவிட்டேன் தங்கமே. வாழ்க்கை என்றால் பல உறவுகள் இருக்கத்தான் செய்யும். அந்த உறவுகள் கூடிய விரைவில் ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால் பிரியத்தான் செய்யும். அதற்கு எல்லாம் என் பிள்ளையான நீ கண்கலங்கி நிற்கக்கூடாது தங்கமே. இப்பொழுது அவர் மனம் மாறி உன்னிடம் வந்து பேச போகின்றார். உங்கள் இருவரின் கஷ்டத்தையும் நான் பூர்த்தி செய்து விடுவேன். நான் உன்னுடன் நிழலாக இருக்கின்றேன். என் மீது அனைத்து பாரத்தையும் போட்டுவிட்டு உனக்கான லட்சியத்தை நோக்கி சென்று கொண்டே இரு தங்கமே. வருடங்கள் மட்டும் சென்று கொண்டு இருக்கையில் நீ நேசித்த உறவுகளை நினைத்து அதே இடத்தில் நின்று கொண்டு இருக்கின்றாய். உன்னுடைய வீட்டில் உன்னுடைய வாழ்க்கையில் சுப காரியம் நடக்கப் போகின்றது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம், வெற்றி, நிம்மதி என தென்றலாய் வந்து வீசப் போகின்றது. நான் முடிவு எடுத்து விட்டேன் தங்கமே. நீ நேசித்த உறவு உன்னிடமே வரப்போகின்றது. யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.